தஞ்சாவூர் மாவட்டம் திருபுவனம் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு காந்தி, உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் ஆகியோர் ரூபாய் ஐம்பத்தி ஒரு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பில் பாய்லர் இயந்திரங்களை பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு காந்தி, கும்பகோணம் சரகத்தில் செயல்பட்டு வரும் திருபுவனம் பகுதியில் உள்ள பாரம்பரியமிக்க இசட் முன்னூற்று இருபத்தி இரண்டு திருபுவனம் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு உற்பத்தி மற்றும் விற்பனை சங்கத்தில் ரூபாய் ஐம்பது லட்சத்து எழுபத்தி ஏழாயிரம் மதிப்பில் எழுபத்தி எட்டு கைத்தறி நெசவாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி தமிழ்நாடு அரசின் கைத்தறி ஆதரவு திட்ட நிதியுதவியில் நிறுவப்பட்ட திருபுவனம் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்திற்கு சொந்தமான ரூபாய் ஐம்பத்தி ஒரு லட்சத்து எழுபதாயிரம் மதிப்பில் ஸ்டீம் பாய்லர், டப் டையிங் மற்றும் ஸ்ப்ரே டையிங் இயந்திரங்கள் பயன்பாட்டிற்கு தொடங்கப்பட்டுள்ளதாகவும், கொரோனா நோய் தொற்று காலத்தில் நெசவாளர்கள் ஆயிரத்தி இருநூறு பேருக்கு ரூபாய் நான்காயிரம் வீதம் ரூபாய் ஐம்பத்தி ஓரு லட்சத்திற்கான கடன் தொகை பொது நல நிதி தொகை கொண்டு நெசவாளர்கள் வாங்கிய கடன் தொகை தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். மேலும் திருபுவனம் பட்டு கைத்தறி நெசவாளர் கூட்டுறவு சங்கத்தால் புதியதாக அறிமுகப்படுத்தப்பட்ட ரூபாய் ஒரு லட்சத்து நாற்பத்தி மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பது மதிப்புள்ள புதிய டிசைன் கொண்ட சொர்ணகலா என்ற பட்டுப்புடவை ரகங்களை தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் திரு காந்தி அறிமுகப்படுத்தினார். தேசிய அளவில் வருமான வரி வசூல் இலக்கு இருபத்தி இரண்டு லட்சத்து ஏழாயிரம் கோடி ரூபாய் என்றும், இதில் தமிழகத்தின் இலக்கு ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் என்றும் மதுரை மண்டல வருமான வரித்துறை முதன்மை ஆணையர் திரு வசந்தன் தெரிவித்தார். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கிக்கு உட்பட்ட தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கி செயலாளர்களுக்கு வருமான வரித்துறை தொடர்பான விழிப்புணர்வு கூட்டம் கும்பகோணத்தில் நடைபெற்றது. இதில் மதுரை மண்டல வருமான வரித்துறை தலைமை ஆணையர் திரு சஞ்சய் ராய் மற்றும் வருமான வரித்துறை முதன்மை ஆணையர் திரு வசந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடந்த ஆண்டிலிருந்து தொடக்க வேளாண் கூட்டுறவு வங்கிகளுக்கு வருமான வரி விதிக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக அந்தந்த கூட்டுறவு சங்க செயலாளர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வருமான வரித்துறை ஆணையர் கலந்து கொண்ட கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய வருமான வரித்துறை மதுரை மண்டல முதன்மை ஆணையர் திரு வசந்தன், தேசிய அளவில் கடந்த ஆண்டு வருமான வரித்துறையின் வசூல் ரூபாய் பத்தொன்பது லட்சத்து அறுபதாயிரம் கோடி ரூபாய் என்றும், அதனை இந்த வருடம் இருபத்தி இரண்டு லட்சத்து ஏழாயிரம் கோடி ரூபாயாக இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாகவும், இதில் தமிழகத்தின் பங்கு ஒரு லட்சத்து முப்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் என தெரிவித்தார். மேலும் மதுரை மண்டலத்தின் இந்த வருட வருமான வரி வசூல் இலக்கு சுமார் நாலாயிரம் கோடி ரூபாய் எனவும் அவர் கூறினார். தஞ்சாவூரில் பேரறிஞர் அண்ணா நூற்றாண்டு அரங்கத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தமிழக துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் பதினான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் நூற்று ஐம்பத்தி நான்கு கோடி மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கி ரூபாய் நாற்பத்தி மூன்று கோடியே ஐம்பத்தி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் முடிவுற்ற அரசின் திட்டப்பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். மேலும் ரூபாய் இருபத்தெட்டு கோடியே இருபத்தி ஆறு லட்சம் மதிப்பிலான அரசின் புதிய பணிகளுக்கு அவர் அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், தஞ்சாவூர் மாவட்டத்தில் சிப்காட் என்கின்ற தொழில் பூங்கா அமைக்க செங்கிப்பட்டி அருகே நூற்றி எழுபத்தி இரண்டு ஏக்கரில் முதற்கட்ட பணியை தொடங்கப்பட உள்ளதாகவும், இதன் மூலம் சுமார் முப்பதாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்றும், தஞ்சாவூரில் டைடல் நியூ பூங்கா தொடங்கப்பட்டதன் மூலம் ஏறத்தாழ அறுநூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக பேசினார். மேலும் பதிமூன்று அரசு துறைகளில் தமிழ்நாடு இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக உள்ளதாக மத்திய அரசின் நிதி ஆயோக் பட்டியல் தெரிவிப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் திரு முரசொலி, தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன், தமிழக தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா, தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி பிரியங்கா பங்கஜம் மற்றும் பல்வேறு அரசு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முருகக் கடவுளின் அறுபடை வீடுகளில் நான்காம் படை வீடான சுவாமிமலை அருள்மிகு சுவாமிநாத சுவாமி ஆலயத்தில் சூரசம்ஹார விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த ஆலயத்தில் கந்தசஷ்டி விழா கடந்த இரண்டாம் தேதி தொடங்கியது. காலை மற்றும் மாலை வேளைகளில் சுவாமி வீதி உலா நடைபெற்று வந்த நிலையில் சூரசம்ஹார விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.